அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி படிக்கிறேன், கவனமாக கேட்பீராக. குடும்ப அட்டை வைத்திருக்கிறீர்களா? இன்னும் ஒரு சில நாட்களே உள்ளன. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் குடும்ப அட்டைதாரர்கள் தங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் வரும் முப்பத்தி ஓராம் தேதிக்குள் அருகில் உள்ள நியாய விலை கடைகளில் விரல் ரேகை பதிவு செய்ய வேண்டும் என்று அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் வலியுறுத்தியுள்ளனர். கைவிரல் ரேகை பதிவு செய்வதற்கான அவகாசம் நிறைவடைய இன்னும் ஒரு சில நாட்களே உள்ளன. ஏற்கனவே விரல் ரேகை பதிவு செய்தவர்களாக இருந்தாலும் கூட நியாய விலை கடைகளுக்கு சென்று தங்களது அட்டையில் இருக்கும் அனைவரும் ரேகை பதிவு செய்து முடித்தாகிவிட்டதா, இல்லை மீண்டும் விரல் ரேகை பதிவு செய்ய வேண்டுமா என்பதை அனைவரும் உறுதி செய்து கொள்வது அவசியம் என்று கூறப்பட்டிருக்கிறது. இது குறித்து தெரிவிக்கப்பட்டிருப்பதாவது, முன்னுரிமை மற்றும் அந்தியோதயா அன்ன யோஜனா குடும்ப அட்டைதாரர்கள் தங்களது குடும்ப அட்டைக்கு ஒதுக்கப்பட்டுள்ள அத்தியாவசிய பொருள்களை முழுமையாக பெற உறுப்பினர்கள் அனைவரும் மார்ச் முப்பத்தி ஓராம் தேதிக்குள் அருகில் உள்ள நியாய விலை கடைக்கு நேரில் சென்று தங்களது குடும்ப உறுப்பினர்களின் விரல் ரேகை பதிவு செய்யப்பட்டுள்ளதா உறுதி செய்து கொள்ள வேண்டும். மேலும் விரல் ரேகை பதிவு செய்யாத குடும்ப உறுப்பினர்கள் வெளியூரில் அல்லது வெளி மாநிலத்தில் வசித்து வந்தால் அவர்கள் வசிக்கும் இடங்களுக்கு அருகில் உள்ள நியாய விலை கடைகளில் தங்களது கை விரல் ரேகையை பதிவு செய்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி குடும்ப அட்டை வைத்திருப்பவர்கள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் கைவிரல் ரேகையை பதிவு செய்ய இன்னமும் ஆறு நாட்களே இருப்பதால் உடனடியாக விரைந்து செய்ய வேண்டும் என்றும், மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி ரமலான் பண்டிகை என்பதால் அதற்கு முன்பே இந்த பணியில் முடித்துவிட வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. நன்றி.